வாங்கப்பா, பின்னாடி வாங்கப்பா, ரிப்போர்ட்ல பின்னாடி வாங்கப்பா.
வணக்கம். ஒவ்வொரு வருடமும் நமது அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவமனையில் உலக தாய்ப்பால் வாரம் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். இந்த விழாவிற்கு ஒவ்வொரு வருடமும் இன்னர்வீல் சங்கம் மற்றும் ரோட்டரி லயன்ஸ் கிளப் சங்கம் எல்லாம் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. மெயினா இன்னர்வீல் சங்கம். ஸோ இந்த விழாவுக்கு வந்திருக்கும் நம்முடைய நகரமன்ற தலைவர் சேர்மன் அவர்களே, நம்ம நகர ஒன்றிய சேர்மன் சத்யானந்தம் சார் அவர்களையும், மாவட்ட ஆளுநர் முன்னாள் ஆளுநர் ஜே கே பழனி சார் அவர்களையும், அரக்க வழக்கறிஞர் பூபதி சார் ரொட்டேரியன் அவர்களையும், இன்னர்வீல் தலைவர் ஆயிஷா அவர்களையும், செயலாளர் டாக்டர் செல்வராணி அவர்களையும், ரோட்டரி சங்க தலைவர் கண்ணன் சார் அவர்களையும், லயன்ஸ் கிளப் தலைவர் திரு பாபு சார் அவர்களையும், பொன்னம்பலம் சார் அவர்களையும், அருண் சார் அவர்களையும் மற்றும் இன்னர்வீல் சங்கத்திலிருந்து வந்திருக்கும் அனைத்து உறுப்பினர்களையும், தாய்மார்களையும், பத்திரிகை நண்பர்களையும் இவ்விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். ஒவ்வொரு வருடம் வந்து ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதியிலிருந்து கொண்டாடுறோம். இதை கொண்டாடுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து எல்லாருக்கும் வந்து தாய்ப்பால் கொடுக்கணும். தாய்ப்பாலோட அவசியம், அதோட நன்மைகள், தாய்க்கு என்ன நன்மை ஏற்படுது, குழந்தைக்கு என்ன நன்மை ஏற்படுது, நம்ம சமுதாயத்துக்கு என்ன நன்மை ஏற்படுதுன்றதை வந்து மக்களுக்கு சொல்லணுன்றதுதான். இந்த வருடத்தோட தீம் என்னன்னா இடைவெளியை குறைப்போம், இடைவெளியை குறைப்போம், தாய்ப்பால் ஊட்டலுக்கு அனைவரும் ஆதரவு அளிப்போம். தாய்ப்பால் ஊட்டல் அனைவரும் யாரா இருக்காக்கா மெயினா வீட்டுல இருக்கவங்க, கணவர்கள் மெயினா அவங்க சப்போர்ட் பண்ணணும். மாமனார், மாமியார், தாய் மற்றும் வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சப்போர்ட்.
இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கிற குடியேற்றத்துறை நகரமன்ற தலைவர் அன்பு சகோதரர் திரு சௌந்தரராஜன் அவர்களே, ஒன்றிய குழு பெருத்தலைவர் அருண் நண்பர் சத்யநாராயணன் அவர்களே, ரோட்டரி சங்கத்தினுடைய ஆளுநர் அவர்களே, தலைமை மருத்துவர் டாக்டர் மாறன் பாபு அவர்களே, ரோட்டரி சங்கம் மற்றும் லயன்ஸ் சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, இன்னர் வீல் சங்க நிர்வாகிகளே, வந்திருக்கின்ற பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அனைத்து மருத்துவ பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பு இப்பேற்பட்ட விழாக்கள் எல்லாம் இல்லை, இப்பேற்பட்ட வாரங்கள் எல்லாம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அப்பொழுது தாய்மார்கள் வந்து இயற்கையாகவே இது ஒரு பெரிய விஷயமாக கருதாமல் அது தம்முடைய கடமையாக கருதி வழி வழியாக வந்த நம்முடைய தமிழ் பாரம்பரிய முறைப்படி எனக்கு ஞாபகம் வருகிறது, அருண் நண்பர் சௌந்தரராஜன் முழு பாட்டை பாடுவார். தாயினும் சால பரிந்து அப்படின்னு ஒரு பாடல் கூட இருக்கு. கடவுளே கூட தாய்க்கு அடுத்துதான் அப்படின்ற மாதிரியான பாடல்கள் தான் கூட இருக்கு.
ஆனா இன்றைக்கு வந்து தாய்ப்பாலின் முக்கியத்துவம் ஏன் தேவைப்படுகிறது என்றால், இந்த மால் நியூட்ரிஷன், ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுடைய எண்ணிக்கை இந்தியாவில் மிக அதிகமாக இருக்கிறது. அதற்கு காரணம் தாய்ப்பாலின் மகத்துவத்தை பற்றி போதிய அறிவு இல்லாத காரணம்தான். நாகரிகம் என்ற போர்வையிலே ஒரு தவறான மூட நம்பிக்கை மற்றும் தவறான புரிதலின் காரணமாக தாய்ப்பாலை கொடுத்தால் நம்முடைய அழகு கெட்டு போய்விடும், உடல் நலம் வீக்காக சென்றுவிடும் என்றெல்லாம் ஒரு தவறான புரிதலின் காரணமாக இன்றைக்கு தாய்மார்கள் தாய்ப்பால் கொடுப்பதை தவிர்க்கிறார்கள். இன்னொன்று, இந்த ஊட்டச்சத்து குறைபாடு குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, தாய்மார்களுக்கும் அது இருக்கிறது. அவர்கள் பிரசவ காலங்களிலே, கர்ப்ப காலங்களிலே போதிய நல்ல சத்தான உணவுகளை சாப்பிடாத காரணத்தினால் அந்த தாய்ப்பால் சுரப்பு என்பது அவர்களுக்கு மிக குறைவாக இருக்கிறது. அவர்கள் உடல்நலம் கூட முன்பு மாதிரி இல்லை. நம்முடைய தாய்மார்கள் அந்த காலத்திலே நிறைய இந்த எலக்ட்ரானிக் சாதனங்கள் எல்லாம் இல்லாத காலத்திலே நிறைய வீட்டு வேலைகளை செய்து நிறைய உடலை வந்து மிகவும் கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு வேலைக்கு போகிற பெண்கள் நிறைய வந்துவிட்டார்கள். இருந்தாலும் அவர்களும் இன்றைக்கு உடற்பயிற்சி எல்லாம் செய்கிறார்கள், நிறைய நடைப்பயிற்சி எல்லாம் செய்கிறார்கள். ஆனாலும் ஆண்களை கம்பேரிங் டு the மேல் தன் உடலை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும். தாய் குழந்தை பெற்ற ஒரு இளம் தாய், உன் தாயை இழந்த பல்வேறு குழந்தைகளுக்கு அந்த அம்மையார் மருத்துவமனையில இருந்து கிட்டத்தட்ட இருபது முப்பது குழந்தைகளுக்கு தன்னுடைய தாய்ப்பாலை கொடுத்திருக்கிறார். அவர் தெய்வத்திற்கும் மேலானவர் என்றெல்லாம் செய்தி. அதுவும் அவர் அது ஒரு முஸ்லீம் தாய், அதான் அது முக்கியம். அதுதான் இந்தியா. ஒரு முஸ்லீம் தாய் அந்த எல்லா ஜாதி மதம் பாராமல் எல்லோருக்கும் தன்னுடைய தாய்ப்பாலை. நான் ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துவிடுகிறேன். தாய் என்பது வேறு, தாய்மை என்பது வேறு. ஒரு குழந்தை பள்ளிக்கு போகிறது. அம்மா சீராட்டி நல்ல உடை உடுத்தி தலையெல்லாம் வாரி அந்த குழந்தையை பள்ளிக்கு அனுப்புகிறார். சற்று நேரத்தில் எல்லோரும் தெருவில் இருந்து ஓடி வருகிறார். ஓடி வருகிற பொழுது என்ன என்று கேட்கிற பொழுது, ஏதோ ஒரு குழந்தை பள்ளிக்கு போன குழந்தை அடிபட்டு பஸ்ஸிலே அடிபட்டு விழுந்து விட்டிருக்கிறது என்று சொல்லி எல்லோரும் ஓடுகிறார்கள். எல்லோரும் ஓடுகிற பொழுது போய்விட்டு வந்து குழந்தையை பார்ப்பது என்னுடைய குழந்தை இல்லை என்று பெருமை சொல்கிறார்கள். ஆனால் ஒரு தாய் மட்டும் அது எந்த குழந்தை என்றால் என்ன, அது ஒரு குழந்தை இருந்து விட்டதே என்று தலையில் அடித்துக் கொண்டு அந்த குழந்தையை வாரி அணைத்துக் கொண்டு மருத்துவமனைக்கு செல்கிறார். அதுதான் தாய்மை. உலகத்தில் உள்ள எல்லா குழந்தைகளையும் தன்னுடைய குழந்தையாக பாவிப்பதுதான் தாய்மை. அந்த தாய்மையை போற்றுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ரோட்டரி ரோட்டரி கிளப் முன்னாள் மாவட்ட ஆளுநர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
தாய்ப்பால் வார விழாவிற்கு தலைமை தாங்குகின்ற ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் கண்ணன் அவர்களே, செயலாளர் பாலா அவர்களே, குடியாத்தம் கோல்டன் கேலக்சி சங்கத்தினுடைய தலைவர் அருள் பாலாஜி அவர்களே, செயலாளர் அருள் அவர்களே, இன்னர்வீல் சங்கத்தினுடைய தலைவர் ஆயிஷா அவர்களே, சகோதரிகள் கீதாலட்சுமி அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கிற செல்வராணி, நம்முடைய சகோதரிகள் விஜயலட்சுமி ராமமூர்த்தி மற்றும் வசந்தி லட்சுமிபதி, நகரமன்றத்தினுடைய தலைவராக இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் சவுந்தரராஜன் மற்றும் ஒன்றிய குழு தலைவர் அன்பு சகோதரர் சத்யானந்தம், வழக்கறிஞர் பூபதி, அரசு தலைமை மருத்துவர் மாறன் பாபு, நகரமன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி, நகரமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் நகரமன்ற தலைவர் புவியரசி மற்றும் இம்ரான் இர்பான் உள்ளிட்ட வருகை தந்திருக்கிற இங்க இருக்கிற ரோட்டரியினுடைய நிர்வாகிகள், லயன்ஸ் சங்கத்தினுடைய தலைவர் பாபு பொன்னம்பலம் மற்றும் சகோதர சகோதரிகள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. அத்தி மருத்துவக் கல்லூரியிலிருந்து வந்து அழகா ஆர்ட் பண்ணியிருக்கிற அந்த சகோதரிகளுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். பஸ்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், பத்திரிகை துறை நண்பர்கள்லாம் இருக்காங்க, எல்லாம் படம் எடுத்தாங்க. அதாவது வந்து இந்த தாய்ப்பாலுடைய முக்கியத்துவத்தை இதை வந்து இன்னும் வெளியிலேயே வரைஞ்சிருக்கணும். பெயிண்ட்ல வந்து அடுத்த முறை நீங்க மழை வந்தாலும் பெயிண்ட்லேயே பண்ணிட்டா நிச்சயமா ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் உள்ள வர பப்ளிக் எல்லாம் பார்ப்பாங்க. இல்ல இந்த ஹால்ல பண்ணனா நல்லா இருக்கும். பரவாயில்ல, வாழ்த்துக்கள். அவங்க போடுற எஃபோர்ட் வந்து எப்படின்னா அதனுடைய இன்டென்ஷனா ரொம்ப வந்து அதை வந்து அருமையா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை ஏன் திருப்பி திருப்பி தாய்ப்பால் வார விழா கொண்டாடுகிறார்கள் அப்படின்னா, தொடர்ந்து தாய்மார்கள் வந்து இப்ப இங்க குழந்தை பெற்ற தாய்மார்களை கூப்பிட்டு வந்து வச்சு நம்ம பண்ணணும். குழந்தை பெற்றிருக்கிற லேபர் வார்டுல இருக்கிற தாய்மார்களை வச்சு அவங்க பண்ணி அவங்களுக்கு சொல்லணும், அல்லது அங்க போய் நிகழ்ச்சி நடத்தணும். அப்பதான் இதனுடைய சிறப்பு வந்து அவங்களுக்கு தான் தெரியப்படும். எங்க மகள் வந்து இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, சூப்பர். எங்க மகள் வந்து மருத்துவர், அவர் வந்து குழந்தைக்கு ஒரு வருஷம் ஒரு மாசம் ஆகுது இன்னும் தாய்ப்பால் கொடுத்துட்டு தான் இருக்கிறார், கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார். ஏன்னா அதனால வந்து இந்த இந்த பியூட்டி பார்லர் நடத்துறவங்களால வர பிரச்சனை இருக்கு. உங்களுக்காக சொல்ல அப்படின்னும் அந்த மாதிரி எடுக்கணுமா? அவ்வளவு பவர் எங்க இருக்குன்னா அந்த தாய்ப்பால்ல தான் இருக்கு. சோ அந்த சக்தியை வந்து கண்டிப்பா ஒரு ஒரு தாய்மார்களுக்கும் நீங்கள் அரசுல இருக்கிற செவிலியர்களும் மருத்துவர்களும் உங்களுக்கு எப்படி நீங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த மருத்துவமனைக்காகவும் அந்த தாய்மார்களுக்காகவும் நீங்கள் சேவை செய்கிறீர்களோ, இந்த ஒரு விஷயத்தை கொடுத்தால் இதுல என்ன பிரச்சனை, தாய்மார்களுக்கு ஏன் பிரச்சனை வருகிறதுன்னா அவர்கள் அனிமிக்காக இருப்பதுதான் மெயின் பிரச்சனை. இது நிறைய பேர் பேசிக்கா எங்க படிக்கிறாங்கன்னா கல்லூரி காலத்திலையும் பள்ளி காலத்திலையும் நடக்கிற பிரச்சனைகள். அந்த காலத்துல சரியான சத்தான உணவுகள் சாப்பிட முடியாத இருக்கிறதுனால அந்த சூழ்நிலை ஏற்படுகிறது. அதுல பல்வேறு விஷயங்கள் வரதுனால அனிமிக்கா ஆயிடுறாங்க, ரத்த சோகை ஏற்படுகிறது அவங்களுக்கு. நாங்க வேலூர்ல வந்து டி கே மருத்துவக் கல்லூரியில, மகளிர் கல்லூரியில வந்து ரத்த தான முகாம் வச்சோம். எண்பது மாணவிகள் ரத்த தானம் கொடுப்பதற்காக ரோட்டரிக்கு வந்தாங்க. அதுல எழுபத்தி ஒரு மாணவிகள் ரிஜெக்ட். என்னன்னா எல்லாமே அனிமிக், யாருக்குமே வந்து அந்த ஸ்ட்ரென்த் இல்லை, ஹீமோகுளோபின் இல்லை. சோ வந்து நாங்க தனியா அனிமிக்காக கேம்ப் நடத்தி எல்லா மருத்துவமனையிலும் கல்லூரிகளிலும் பள்ளியிலும் கேம்ப் நடத்தி அவங்களுக்கு அதை தாண்டி அவர்கள் அவர்கள் ஸ்ட்ரென்த்தா இருந்தால்தான் அவங்களுக்கு தாய்ப்பாலுக்கு உரிய சக்தி அந்த குழந்தைக்கு கிடைக்கும். இதெல்லாம் மருத்துவர்கள் எவ்வளவு எடுத்து சொன்னாலும் நம்மளை போன்ற சமூக அமைப்புகள் மீண்டும் தொடர்ந்து நோட்டீஸ் மூலமா இன்னர்வீல் எல்லாம் நீங்க லேடிஸ் வந்து ஒரு ஒரு வீட்டுக்குள்ள கிச்சன் வரைக்கும் போகலாம். நீங்களும் போயிட்டு எல்லாருக்கும் சொல்லி இந்த மாதிரி தாய்ப்பாலுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு அதன் மூலமாக குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்ற செய்தியை நீங்கள் தெரியப்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ரோட்டரி சங்கம், இன்னர்வீல் சங்கம், லயன்ஸ் சங்கம் எல்லாரும் சேர்ந்து இந்த குடியாத்தம் பகுதியில சிறப்பான முறையில பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறோம். இப்ப கூட பாத்தீங்கன்னா ரோட்டரி மூலமா நாங்க ஒரு பிரஸ்ட் கேன்சருக்கான ஒரு மிஷின் ஒன்று ஆர்டர் இது வாங்கி அப்ரூவல் வாங்கியிருக்கிறோம். மெமோகிராபி, மொபைல் மெமோகிராபின்னு பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் கண்டறியக்கூடிய அதிநவீன எந்திரம் வந்து நம்ம அத்தி மருத்துவமனையோட டைப் பண்ணி தான் வாங்குறோம். அதுக்கு அப்ரூவல் வாங்கியிருக்கிறோம். ஒரு ஒரு ஒன்றரை கோடி ரூபாய், ஒரு ஒரு கோடி ரூபாய் ஒரு பெரிய நவீன பஸ் தவிர ஏசி பஸ், அதுல வந்து lady doctor, lady technician, lady assistant எல்லாம் இருப்பாங்க. பெண்கள் வந்து இப்ப shoe factory, leather factory, beedi ஃபேக்டரிக்கெல்லாம் வேலைக்கு போறவங்களுக்கு ஆயிரம் பேருக்கு மூணு பேருக்கு மார்பக புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. அந்த அடிப்படையில் அவங்க வந்து கூலி வேலைக்கு போறதுனால தன்னுடைய வேலை பாதிக்கணும்னு கணவர்கிட்டயோ புருஷன்கிட்டயோ சகோதர சகோதரி கிட்டயோ தாய் தந்தைகிட்ட கூட சொல்றதில்லை. பிரச்சனை முத்தி போனால் அப்புறம் அவங்களை காப்பாத்துறது கஷ்டம். ஆகவே அங்கேயே அந்த பஸ் எடுத்துட்டு போயிட்டு முன்ன வந்து அன்லாக் சிஸ்டம் சொல்லுவாங்க, டாக்டருக்கு தெரியும். அது வந்து இயற்கையான முறையில் வந்து செக் பண்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும் ஒரு பெண்ணை செக் பண்றதுக்கு. இப்போ நாலே செகண்ட்ல அவங்களுக்கு அந்த அந்த வாய்ப்பு நோய் பாதிப்பு இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கக்கூடிய கருவி வந்து இப்போ நாங்க ரோட்டரி மூலமா அப்ரூவல் வாங்கியிருக்கிறோம். இன்னொரு ஆறு மாசம் நாங்க வந்து நம்ம ஊருக்கு வந்துடும். அது இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் அதை வந்து பயன்படுத்திக்கணும். இந்த நேரத்தில் நாங்கள் வந்து தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த மருத்துவ அலுவலர் மாறன் பாபு உள்ளிட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றியை வணக்கத்தையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Thank you sir. அடுத்ததாக தாய்ப்பாலின் மகத்துவத்தை பற்றி இம்மருத்துவமனையில் பணிபுரியும் டாக்டர் சத்யா அவர்களை உங்களுக்கு அழைக்கிறேன்.
வந்திருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஆஹ் இந்த ஹாஸ்பிட்டல்ல நான் ஒரு டென் மந்த்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் குழந்தைகள் நல மருத்துவரா.
ஒரு மாசத்துக்கு பாத்தீங்கன்னா முன்னூறு டெலிவரி நடக்குது. மினிமம் முன்னூறு, மேக்சிமம் முன்னூத்தி ஐம்பது டெலிவரி நடக்குது. ஆஹ் வேலூர் மாவட்டத்திலேயே வேலூர் பொது மருத்துவமனைக்கு அடுத்து ரெண்டாவது அதிகமா டெலிவரி ஆகக்கூடிய இடம் இதுதான். சோ இந்த இடத்துல தாய்ப்பால் மகத்துவத்தை பத்தி பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகக்கூடிய முன்னூறு டெலிவரியில பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி ஐம்பது தாய்மார்கள் வந்து கண்டிப்பா தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்குறாங்க, நாங்க சொல்ற பேச்சை கேட்டு. மிச்சம் இருக்க ஐம்பது தாய்மார்கள் தாய்மார்களுக்கே வந்து பால் கொடுக்கணுங்கிற ஆசை இருந்தா கூட கூட இருக்கிறவங்க, அதாவது ஹஸ்பண்ட், கூட இருக்க மாமனார் மாமியார், அம்மா அப்பா, அவங்க சொல் பேச்சுகளை கேட்டு மற்ற பால்கள் கொடுக்கறது வந்து எங்க கவனத்துக்கு வருது. அது எப்ப வருதுன்னா குழந்தைங்க ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆகும் பொழுது எடை ஏறாம நிமோனியா காய்ச்சல், பேதி, அப்புறம் ரத்த சோகை, இந்த மாதிரி பிரச்சனைகளோட வரும்பொழுது கேட்டாதான் சொல்றாங்க, என் மாமியார் கொடுக்க சொன்னாங்க, எங்க அம்மா கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பால்கள் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தரக்கூடாதுன்னு நாங்களும் இன்சிஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கோம். சோ உங்களுக்கு அதாவது இந்த க்ளோஸ் the gap அப்படின்னா என்னன்னா, அம்மாவுக்கும் குழந்தைக்கும் இருக்கக்கூடிய அன்பு எப்பயுமே நிரந்தரமானது. ஆனா அந்த அம்மாவுக்கு தேவையான சப்போர்ட் நாம செய்யணும். அந்த சப்போர்ட் கொடுக்கறது வந்து கூட இருக்க ஹஸ்பண்ட், சுத்தி இருக்க என்விரான்மெண்ட்ல இருக்கக்கூடிய நாம நாம அப்படின்னா கூட பிறந்தவங்க, சோசியல் அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாருமே. யாருமே ஆஹ் நெகட்டிவா அவங்க கிட்ட தாட் சொல்லக்கூடாது. பால் வரல, பால் சுரக்கல அப்படிங்கறத யாருமே சொல்லாதீங்க. உங்க வீட்டுல பிரெக்னண்டா இருக்கக்கூடிய லேடிஸ் இருந்தாலும் சரி, குழந்தை பிறந்த லேடிஸ் இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் போயிட்டு ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்க சொல்லுங்க. எல்லா உணவும் சாப்பிட சொல்லுங்க. பட்னியாங்கிறது இருக்கவே கூடாது. எல்லா உணவும், காய்கறிகள், மட்டன், சிக்கன் எல்லாமே சாப்பிடலாம். சாப்பிட்டாதான் பால் ஊறும். குழந்தைக்கு நல்லபடியா ஆறு மாசத்துக்கு தாய்ப்பால் கொடுக்க சொல்லுங்க. இந்த தாய்ப்பால் கொடுக்கறதுனால ரத்த சோகை, நிமோனியா காய்ச்சல், பேதி, அப்புறம் வந்து மால்நியூட்ரிஷன், இதனாலையுமே தடுக்கலாம். இது உங்க கையில தான் இருக்கு. ஈவன் நாங்க எல்லா டெய்லி ரவுண்ட்ஸ் போயிட்டு டெய்லி சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். அதனால தாய்ப்பால் கொடுக்கறதுல நீங்க எல்லாருமே பங்கு பெற்று எல்லாருமே பக்கத்து வீட்டுல இருக்கவங்க, தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
திருமதி பூங்கொடி மூர்த்தி வைஸ் சேர்மன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
வார விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கும் நகரமன்ற தலைவர் அவர்களுக்கும், ஒன்றிய தலைவர் அவர்களுக்கும், குடியாத்தம் ரோட்டரி முன்னாள் ஆளுநர் அவர்களுக்கும் மற்றும் ரோட்டரி நிர்வாகிகளுக்கும், இன்னர்வீல் நிர்வாகிகளுக்கும் மற்றும் மருத்துவர்களுக்கு, செவிலிய செவிலியர்களுக்கு மற்றும் அத்தி ஹாஸ்பிட்டல் மாணவர்களுக்கும் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாய்ப்பால் தின வாரம் என்பது வந்து ரொம்ப நல்ல நிக நல்ல நிகழ்ச்சி. அதை வந்து நம்ம எடுத்து சொல்லணும், அதுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்றது வந்து ரொம்ப பாராட்டு பாராட்டுக்குரிய நிகழ்ச்சி. இப்ப பாத்தீங்கன்னா தாயை சிறந்த ஒரு தெய்வமும் இல்லை, தாய்ப்பாலை விட வேற எதுவும் அமிர்தமும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல பாத்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து தாய்ப்பால் வங்கின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அதாவது வந்து எந்த குழந்தையுமே தாய்ப்பால் இல்லாம இருக்கவே கூடாது. அதாவது தாயோ தாய் வந்து ஒரு ஐசியூல இருந்தாலும் அவர்களால வந்து கொடுக்க முடியாத காரணத்தால வந்து மற்ற தாய்கிட்ட இருந்து எடுத்து அந்த குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கொடுப்பாங்க. அதனால வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து தாய்ப்பால் வங்கி வந்து அம்மா அமைச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து ஒரு நம்ம எங்கன்னா வெளியே போறோம்னா பஸ் ஸ்டாண்ட்ல வந்து அந்த காத்து இருக்கிற நேரம் வந்து குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கணும். அந்த தாய் வந்து ரொம்ப நேரம் டிராவல் பண்றப்போ பஸ்லயோ இல்ல அங்க இருக்கிற கூட்டத்தாலேயோ வந்து தாய்ப்பால் கொடுக்க முடியாத நிறைய பேர் வந்து அங்க ஜென்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால வந்து அவாய்ட் பண்றாங்க. அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் இது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆகஸ்ட்ல வந்து ஒன்னாம் தேதி திறக்கிற மாதிரி இருந்தது. அப்ப வந்து முன்னாள் ஜனாதிபதி ஒருத்தர், அதான் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இறந்ததுனால ஆகஸ்ட் லாஸ்ட் இருபத்தி ஏழுலயே என்னவோ வந்து ஓபன் பண்ணாங்க. அந்த திட்டம்லாம் வந்து தாய்மார்கள் வந்து அவங்களோட அதாவது சுதந்திரமா அந்த தாய்ப்பாலை கொடுக்கணும் அந்த அறையில உட்கார்ந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த திட்டத்தெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. அது வந்து நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல வந்து மூடி இருக்குது. அதை நகர நகராட்சி நிர்வாகமும் நகர நம்ம தலைவர் அவர்களும் அதை கேர் எடுத்து கொஞ்சம் ஓபன் பண்ணி விடணும். அதை வந்து நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ தாய்ப்பால் வந்து சிறந்த மருந்து அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. அந்த தாய்ப்பாலோடைய மகத்துவத்தை தெரிஞ்சுதான் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த திட்டத்தெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. அந்த திட்டத்தை வந்து இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடைய தமிழக அரசு வந்து இன்னமும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என் பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் வளர குழந்தைங்க வந்து அறிவு அறிவாற்றலாகவும் ஆஹ் நல்ல ஆளுமையாகவும் வளர வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு இந்த தாய்ப்பால் வார நிகழ்ச்சியை நடத்தும் அனைத்து உள்ளங்களுக்கும் என் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Morning to everyone, respected dignitaries on the stage and among the audience. I welcome everyone for this meaningful event. Event. நிறைய நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அர்த்தமுள்ள நிகழ்ச்சி நடக்கிறது ரொம்ப குறைவு. ரொம்ப நேச்சுரலான, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் இது. ஒரு மதருக்கும் ஒரு குழந்தைக்கும் ஆன கனெக்ட், நேச்சுரல் மெத்தட். அதை வந்து நம்ம உன்னதமான ஒரு நிகழ்ச்சியை வந்து இந்தியன் ட்ரெடிஷன் கல்ச்சர்ல ரொம்ப வருஷமா ரொம்ப ட்ரெடிஷனாவே நம்ம செஞ்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம். பட் இந்த காலத்துல வந்து ரொம்ப குறைஞ்சு போன ஒரு விஷயமும் கூட. சோ ஒரு தாய்க்கு ரொம்ப தேவையானது வந்து எமோஷனல் சப்போர்ட். அவங்க அம்மா கிட்ட இருந்து, அவங்களோட மாமியார் கிட்ட இருந்து, அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து தொடர்ந்து தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு அவங்க சைட்ல இருந்து சப்போர்ட் பண்ணிட்டாலே இந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ்க்கான தேவைகள் வந்து ரொம்ப கம்மியாயிடும். அதனால இங்க இருக்கிற எல்லாருக்குமே வந்து நம்மளால முடிஞ்ச உதவி அவேர்னஸ் ப்ரோக்ராம் தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.
காலை வணக்கம். இந்த உலக தாய்ப்பால் வார விழா ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழு வரை எல்லா உலகம் முற்றிலும் கொண்டாடப்படுது. இதோட முக்கிய நோக்கம் என்னன்னா, அனைத்து குழந்தை பெறும் தாய்மார்கள் அனைவரும் எக்ஸ்க்ளூசிவா தாய்ப்பால் வந்து ஆறு மாசத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம அனைவருக்கும் தெரியும், தாய்ப்பால் வந்து ஒரு என்ன ஒரு எல்லா ஊட்டச்சத்தும் கொண்ட ஒரு ரெடிமேடா கிடைக்கிற நம்மளுக்கு ஒரு பால். அதுக்காக நம்ம தனியா எதுவும் செலவு செய்ய தேவையில்லை, எதுவும் இல்லை. குழந்தை பிறந்த உடனேயே தாயோட மார்புல இருந்து சுரக்கிற ஒரு அமிர்தம் தான் நம்ம சொல்லணும். அதை இயற்கையாகவே நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்கிற முதல் தடுப்பூசி வந்து இந்த தாய்ப்பால். அதிலும் முதல்ல சுரக்கிற குழந்தை பிறந்து சுரக்கிற முதல் அரை மணி நேரத்துக்குள்ள நம்ம வந்து இந்த சீம்பால் அப்படின்னு சொல்லப்படுற அந்த தாய்ப்பாலை நம்ம குழந்தைகளுக்கு கண்டிப்பா புகட்டணும். அதுதான் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கிற முதல் தடுப்பூசி. இந்த குழந்தையோட ஆயுள் காலத்துக்கு வேண்டிய நோய் எதிர்ப்பு சக்தி அந்த சீம்பால்ல இருக்கு. சோ முதல் ரெண்டு நாட்கள் வந்து கண்டிப்பா இந்த சீம்பால் கொடுக்கணும். அதை தொடர்ந்து ஆறு மாசம் வந்து இந்த தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். இந்த வருடத்தோட தலைப்பு வந்து closing the gap and support for all. நம்ம இத வந்து எப்படி நம்ம இது சொசைட்டிக்காக கொடுக்கப்பட்ட தலைப்பு தான் இது. ஒரு தாய் வந்து தாய்ப்பால் கொடுக்கணும்னா அதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தலைப்பு இந்த வருடம்.
சான்றோர்களுக்கும் வீற்றிருக்கும் அனைத்து சான்றோர்களுக்கும், நிகழ்ச்சிக்காக வந்திருக்கும் தாய்மார்களுக்கும், ரோட்டரி சங்க உறுப்பினர்களுக்கும், லயன் சங்க உறுப்பினர்களுக்கும், என்னுடைய சார்ந்த அன்பு சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். நேரத்தின் அருமை கருதி எனக்கு முன்னாடியே நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்கள் ரொம்ப சிறப்பா தாய்மை பற்றி பேசியிருக்காங்க. இதை விட உதாரணம் வேற எதுவுமே வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு சமுதாயத்துல சத்து இல்லாத குழந்தைங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய சதவீதம் அதிகமாகி போயிட்டே இருக்கு. அதுக்காக தான் இன்னைக்கு எந்த வழியா நம்ம விழிப்புணர்வு கொடுக்கணுமோன்றது இந்த அத்தி காலேஜினுடைய நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ் மூலியமா, பானைகள் மூலியமா ஒரு விழிப்புணர்வு, கோலத்தின் மூலியமா ஒரு விழிப்புணர்வு, வில்லு பாட்டு மூலியமாவும் ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும்ன்றதுனால சிறப்பான நிகழ்ச்சிகளா இன்னைக்கு நம்முடைய மெடிக்கல் ஆபீசர் திரு மாறன் சார் அவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்து இன்னும் பிற தாய்மார்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோட தான் இன்னர்வீல் தொடர்ந்து செய்துட்டு வந்துட்டு இருக்கோம் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை. அது முழு ஒத்துழைப்பும் இந்த அரசு மருத்துவமனை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்திருக்கு. என்ன ஒண்ணு, இடம் போதா குறையா இருக்கு, தாய்மார்களை உட்கார இடம் இல்ல. அடுத்த ஆண்டு முதல்ல சிறப்பா செய்வோம்னு நம்புறோம். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்தமைக்காக நம்முடைய மெடிக்கல் ஆபீசர் அவர்களுக்கும் அனைத்து மருத்துவர்களுக்கும், முக்கியமா அத்தி காலேஜ் இருந்து வந்திருக்கிற சிஸ்டர்ஸ் யாரு, அவங்க சங்கீதா, ராஜலட்சுமி, அவங்களுடைய பயிற்சியின் கீழே இருக்கிற நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள். ஏன்னா நல்ல எஃபர்ட். நம்ம கொண்டு என்ன பண்ண போறோம் சார் சும்மா சொல்லணும், ஒன்பது மணிக்கு ரேலி என்னாரு. சாதாரணமா நாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னா கொஞ்சம் லேட்டா வருவோம், ஏன்னா ஓபி டைம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. ஷார்ப்பா ஒன்பது மணிக்கு நிக்கிறாங்க எல்லாருமே அசம்பிள் ஆகி. ரேலி ரொம்ப அழகான ஒரு ரேலியை ஏற்பாடு பண்ணி நகரத்துல ஒரு விழிப்புணர்வு கொடுத்திருக்கோம். இது எதெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை அளவையும் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஒரு சிறப்பு முயற்சி எடுத்துக்கொண்ட அந்த அரசு மருத்துவமனைக்கும் நன்றி. மாணவர்கள் பாருங்க, கோலத்தின் மூலியமா வில்லு பாட்டு மூலியமாவும் நம்ம விழிப்புணர்வு கொடுக்கணும். அப்புறம் மைன் என்ற ப்ரோக்ராம் அதுவும் வச்சிருக்கிறாங்க. இதனால ஒரு ஒரு நிகழ்ச்சி சிறப்பானதாக இங்கு ஏற்பாடு செய்த அத்தி கல்லூரி மாணவர்களுக்கும் மருத்துவமனை ஊழியர்களுக்கும் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
காலை வணக்கம். குடியாத்தம் அரசினர் மருத்துவர்கள், அத்தி மருத்துவமனையை சார்ந்த செவிலியர்கள், பாலாறு மருத்துவமனையை சார்ந்த செவிலியர்கள், அரசியல் பிரமுகர்கள், சமூக சேவகர்கள், தாய்மார்கள், மற்ற செவிலியர்கள், பத்திரிகை நிருபர்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து இவ்வளவு சிறப்பாக ஒரு தாய்ப்பால் வார விழா எங்கேயாவது உலகத்துல நடக்குமான்னு எனக்கு கண்டிப்பா தெரியல சார். இவ்வளவு சிறப்பா, அதுவும் ஒன்னாம் தேதியில இருந்து ஏழாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் நீங்க ரொம்ப சிறப்பா நடத்திட்டு வர தலைமை மருத்துவர் மாறன் பாபு அவர்களுக்கு எங்களுடைய இன்னர்வீல் சங்கத்தின் சார்பில் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். குழந்தைகளோட ஊட்டச்சத்து குறைபாடு, நிறைய குழந்தைகள் இறப்பு சதவிகிதம் அதிகமான காரணத்தால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் வருஷம் ஐக்கிய நாடுகள் சபை ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இந்த தாய்ப்பால் கொடுக்கறத ஒரு நாள் நிகழ்வு அல்ல, ஒரு வாரம் நிகழ்வாக உலகம் எங்குமே கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலிருந்தே இது ரொம்ப சிறப்பா செயல்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் வருத்தமாகவும் இருக்கு, ஏன்னா குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறது ஒரு இயற்கையான நிகழ்வு, ஆனா அதை கூட ஒரு நிகழ்ச்சி மூலம் நம்ம நடத்தணும்ன்றது வருத்தமாகவும் இருக்கு. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது அந்த குழந்தை நான் ரொம்ப பாதுகாப்பா இருக்கேன்னு உணர்கிறது ஒரு விஷயம். இன்னொன்னு.